காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி அப்படின்னு பார்த்து பார்த்து வச்சிருந்த இந்த கொய்யாக்காவை இப்போ கட் பண்ணி சாப்பிட போகிறோம். இந்த அளவுக்கு பிளான் பண்ணி எடுக்கிறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்குன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அந்த டேஸ்ட்டை நம்ம இன்னைக்கு வந்து பண்ண போகிறோம். அப்போ தான் தெரிய போகுது இதோட அருமை. ஆனால் வந்து கண்டிப்பாக பொறி வைக்காமல் இருக்க மாட்டேங்க, கண்டிப்பாக பொறி வைப்பேன். பக்காவாக பிளான் போட்டு பொறி வச்சு தான் பிடிக்கணும். ஓப்பன் பிளேஸாக இருக்கிறதால தான் கொஞ்சம் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வருது. வாங்க கட் பண்ணி சாப்பிட்லாம். இல்லை நீங்களே கட் பண்ணுங்க, உங்கள் பொண்ணான கையால் கட் பண்ணுங்க. அப்போ தான் டேஸ்ட் இன்னும் டபுள் மடங்காகும். ரொம்ப பிங்காக இல்லைனாலும் ஓரளவுக்கு பிங்காக இருக்குது. டேஸ்ட் பார்த்துலாமா? ம், செம்ம டேஸ்ட் இருக்குது. அதனால தான் இது காணாமல் போகுதுன்னு நினைக்கிறேன். இது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கு.